இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். சான்றா பற்றின சில விஷயங்களை வந்து ஹவுஸ்மேட்ஸ் வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கேம் வந்து போகிறது வந்து ரொம்பவுமே பார்க்க நல்லா இருக்குது. முக்கியமாக அரோரா, வினோத், சபரி இவங்க எல்லாருமே வந்து அடுத்தவங்களோட கேம் ப்ளே, முக்கியமாக FJ வந்து பார்வை பற்றி அப்படியே பாரோட கேரக்டர், அவங்க அவளோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை வந்து FJ வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் இப்போ வந்து ஒவ்வொரு டீமாக பிரித்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிற போது வந்து சில பேரோட உண்மையான கேரக்டர்ஸ் வந்து வெளியில் வருது, ஓகேவா? அதை வந்து கட்டுப்படுத்தி அடக்கி வச்சுக்கிட்டு விளையாடணும்னு அவசியமே இல்லை. முக்கியமாக சாண்ட்ரா அந்த மாதிரி ஒரு ப்ளே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓகேவா? கார்டனில் வந்து சபரி, அப்புறம் அரோரா, ரம்யா, வினோத், FJ இவங்க 5 பேரும் உட்காந்து ஒரு பேசுகிற ஒரு டாபிக் தான் வந்து ப்ரமோவாக விட்டுருக்காங்க. அதில் வந்து வினோத் வந்து செம்மையாக சொல்கிறாரு. அதாவது வந்து சாண்ட்ரா வந்து ஒரு பயப்படுற மாதிரி ஒரு இதை வச்சுக்கிட்டு உள்ளுக்கு வந்து வன்மம், கோபம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு வெளியில் வந்து பயப்படுற மாதிரி ஒரு ஃபேஸை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கிட்டையுமே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து வந்து போட்டு உடைக்கிறாரு, ஓகேவா? மற்ற ஹவுஸ்மேட்டுமே இதை வந்து ஒத்துக்கிறாங்க. சாண்ட்ராவும் அப்படி தான் சில விஷயங்கள் வந்து பாரு சொல்கிறத கேட்டுக்கிட்டு நடக்கிறது, அப்புறம் வந்து பாருவுக்கு வந்து சில விஷயங்களை இவங்க தூண்டி விடுறது, அந்த மாதிரி ஒரு கேம் ப்ளே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட கோபமான ரியாக்ஷனை வந்து வெளியில் காட்டினா தானே உங்களோட உண்மையான அந்த இது வந்து மற்றவங்களுக்கு தெரிய வரும், சரியா? உள்ளுக்குள்ளே ஒன்றுமே வெளியில் ஒன்றுமே வந்து காட்டினா வந்து அது வந்து மற்ற ஹவுஸ்மேட்ஸை வந்து பாதிக்கும். சாட்டர்டே சண்டே எபிசோடில் கூட விஜய் சேதுபதி சார் வந்து ஒரு டாஸ்க் வந்து பண்ணார். அதாவது உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன, அதை வந்து நீங்கள் எதை வச்சு நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட இருந்து மறைச்சி ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கு வந்து சாண்ட்ராவுமே ஒத்துக்கிட்டாங்க. நான் வந்து ஒரு பயப்படுற மாதிரி ஒரு ஃபேஸை வச்சுக்குவேன், உள்ளுக்கு வந்து வேறு ஒரு இதை வச்சுருக்கேன், அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. சாண்ட்ரா இதை வந்து நீங்கள் மாற்றியே ஆகணும். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.